Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Delhi யில் கோடை வெயில் தாக்கத்தால் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக சரிந்துள்ளது. பெரும்பாலான பகுதிகளில் நிலவும் குடிநீர் தட்டுப்பாட்டால் மக்கள் அவதியடைந்துள்ளனர். யமுனை நதியிலிருந்து நீர்வரத்து குறைந்ததால் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவுவதாக Delhi அரசு விளக்கமளித்துள்ளது. மக்கள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த பல்வேறு கட்டுப்பாடுகளையும் விதித்துள்ளது. இந்த நிலையில் ஏழை நடுத்தர மக்கள் வசிக்கும் பகுதிகளில் மட்டுமே தண்ணீர் சப்ளை நிறுத்தப்பட்டுள்ளதாகவும், செல்வந்தர்கள் வசிக்கும் பகுதிகளில் மாநகராட்சி சார்பில் குழாய்களில் குடிநீர் விநியோகம் நடப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அடிப்படை தேவைக்கும் குறைவாகவே லாரிகளில் தண்ணீர் சப்ளை செய்வதாக மக்கள் புலம்புகின்றனர். தண்ணீர் தட்டுப்பாட்டை தீர்க்க மாநில அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அரசியல் செய்யும் மனப்பாங்குடன் நடந்து கொள்வதாக பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. Delhi நீர்வள அமைச்சர் அதிஷி ஆபீஸ் வாசலில் பானைகளை உடைத்து பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் Delhi கிருஷ்ணா நகரில் காங்கிரஸ் சார்பிலும் பானை உடைப்பு போராட்டம் நடைபெற்றது. கையில் பானைகளுடன் தெருவுக்கு வந்த அக்கட்சியினர் அவற்றை சாலையில் போட்டு உடைத்தனர். மத்திய மாநில அரசுகள் ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டி அரசியல் செய்வதாகவும் மக்கள் நலனில் அக்கறை செலுத்தவில்லை என்றும் காங்கிரஸ் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது.
दिक्कत तो बहुत थी पहले, अभी दो गाड़ियां आने लगी है, इसकी वजह से थोड़ी दिक्कत कम हो गई है। पानी की बहुत किल्लत थी यहाँ पे। जब से मीडिया में आया, जब से न्यूज आया, तब से उसके बाद से गाड़ी आने लगी। नहीं तो पहले बहुत एकदम धक्का मुक्की, सबको टाइम से पानी चाहिए, ड्यूटी जाने वाले को ड्यूटी से पहले पानी चाहिए, इसके कारण कोई पानी मिलता, किसी को पानी नहीं मिलता था। अभी क्या है कि टाइम से गाड़ी आए और दो गाड़ी आए, यहाँ पर कम से कम दो गाड़ी जरूर आना ही चाहिए। इससे कम गाड़ी आते आते तो धक्का मुक्की किसी को मिलता, किसी को नहीं मिलता, बहुत ज़्यादा परेशानी होती है पानी की।